இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் கிளாஸ் 8ல இருக்க அயோத்திதாசர் சிந்தனைகள் அப்படின்ற உரைநடை பகுதி தான் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ல ஒருத்தவங்க இந்த பர்டிகுலர் சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக ஸ்பெஷலாக இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது சப்ஜெக்ட் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் போடுங்க. ஷூராக உங்களுக்காக வீடியோ போடுறேன். இதுக்கு முன்னாடி போட்ட ப்ரீவியஸ் சாப்டரோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ப்ளீஸ் அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எக்ஸாம் டைமில் உங்களுக்கு சர்ச் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கஷ்டமே இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் அயோத்திதாசன் சிந்தனைகள் ரொம்ப ரொம்ப ஈஸியான கதை, கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு உரைநடை பகுதி தான் இது. ஸோ எக்ஸாம்ஸ்க்கு இதுலேருந்து நிறைய கொஷின்ஸ் கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சரியா? இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நுழையும் முன் பகுதி பார்த்தலாம். ஏன்னா எக்ஸாம்ஸில் ஒவ்வொரு சின்ன சின்ன டீட்டெயிலுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஒருத்தரோட வாழ்க்கை அப்படிங்கிறது பிறந்து வாழ்ந்து மறைவதோட மட்டும் முடியுது அப்படின்றது கிடையாது இல்லையா? நம்ம இறந்த பிறகு கூட நம்மளை பற்றி நினைக்கிறாங்களா, நம்மளை பற்றி பேசுகிறாங்களா அப்படிங்கிறதா நம்ம எப்படி வாழ்ந்திருக்கோம் அப்படிங்கிறத ஒரு எடுத்துக்காட்டை நம்ம வந்து வச்சுக்க முடியும். ஸோ அயோத்திதாசர் இவரும் அப்படிப்பட்டு தான். பிறந்து ஏதோ வாழ்றோம் இறந்துறோம் மட்டும் இல்லாம இவரோட வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் வந்து இந்த சாதனையா பண்ணியிருக்காரு. இந்த சாதனை அப்படிங்கிறது இவருக்கோட தனிப்பட்ட முறையில எதுவுமே பண்ணல, மக்களுக்காக நிறைய போராடி இருக்காங்க. இவர் தாழ்த்தப்பட்ட சமூகத்துல வந்ததுனால தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு என்னென்ன உரிமைகள் தேவையோ நம்மளோட பெரியாரு அம்பேத்கர்லாம் வந்த காலத்துக்கு முன்னாடியே அப்படிப்பட்ட ஒரு மக்களுக்காக போராடினவர் தான் அயோத்திதாசர். இவரை பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அண்ட் இவர் மட்டும் இந்த காலத்துல இருந்தாருன்னா கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க, இவர் ஒரு மிகப்பெரிய ஒரு பொசிஷன்ல வந்து இருப்பார். ஏன்னா இவரோட சிந்தனைகள் எல்லாமே அந்த அளவுக்கு இப்ப இருக்கக்கூடிய ஒரு புதுமை வாய்ந்ததாவே இருந்திருக்கு. ஸோ அந்த காலத்திலேயே இவரோட சிந்தனை எவ்வளவு ஒரு பன்முகத்தன்மையா இருந்திருக்கு அப்படிங்கறதான் பார்க்க போறோம். சரியா? ஸோ இவர் வந்து ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல 19ஆம் நூற்றாண்டோட இறுதி பகுதியிலையும் 20ஆம் நூற்றாண்டு முற்பகுதியிலையும் வந்து வாழ்ந்தவர் தான் வந்து அயோத்திதாசர். இவர் வந்து பண்டைய இலக்கிய சமூக சமய வரலாற்று ஆய்வுகள்ல வந்து நிறைய அவரை வந்து ஈடுபடுத்திக்கிட்டாரு. சமத்துவம், பகுத்தறிவு இந்த மாதிரி கொள்கையில வந்து மக்கள் கிட்ட கண்டிப்பா நம்ம வந்து பரவலா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுல ஒரு விடாமுயற்சி கொண்டவர் தான் இவருன்னு சொல்லலாம். தந்தை பெரியாருக்கும் அண்ணல் அம்பேத்கருக்கும் முன்னாடியா இருந்து இவங்களுக்கு எல்லாருக்குமே முன்னோடியாக திகழ்ந்தவர் தான் அயோத்திதாசர். ஸோ இவங்க எல்லாமே அவரை இன்ஸ்பயரா வச்சுதான் இந்த ஒரு நோக்கத்துல வந்து வந்தாங்க. ஸோ நம்ம பெரியாரை பத்தி நம்ம நிறைய பார்த்திருக்கோம், அம்பேத்கரை பத்தி நம்ம நிறைய பார்த்திருக்கோம். ஆனா இவங்களே இன்ஸ்பயர் ஆன ஒரு பர்சன் யாரு, முன்னோடியா நினைச்சிட்டது யாருன்னு பார்த்தா அயோத்திதாசர் தான். இவங்க கிட்ட வந்து ஒரு 5 நல்பண்புகள் இருக்கா. என்னென்ன பண்புகள்? நல்ல சிந்தனை, ஒரு சிறப்பான செயல், உயர்வான பேச்சு, உவப்பான எழுத்து, பாராட்டத்தக்க உழைப்பு. ஸோ ஒரு மனுஷனுக்கு இது எல்லாமே இருக்கணும். நல்ல சிந்தனை இருக்கணும், செயல் இருக்கணும், பேச்சு இருக்கணும், எழுத்து இருக்கணும், உழைப்பு இருக்கணும். இது எல்லாமே சேர்ந்தா வாழ்க்கையில வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு போவோம். ஸோ இந்த ஒரு 5 நல்பண்புகளும் சேர்ந்தாதான் நம்மளோட அயோத்திதாசன் சொல்லலாம். ஸோ இவரை வந்து எல்லாருமே தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அப்படின்னு சொல்லப்படுது.
இவரோட வாழ்க்கை
வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அயோத்திதாசர் வந்து 1845 1845 இந்த வருஷம் வந்து மே மாதம் திங்கட்கிழமை 20ஆம் தேதி, ஓகே, 20ஆம் தேதி அன்னைக்கு சென்னையில வந்து பிறக்கிறாரு. இவரோட உண்மையான பேர் வந்து காந்தவராயன் அப்படிங்கிறது. இவர் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவர் தான். ஸோ அப்பவே அந்த காலத்துல டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சு இல்லையா? ஸோ இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திலேருந்து வந்ததுனால இவரோட ஸ்கூல் டேஸ்ல, பள்ளி பருவத்துல நிறைய கஷ்டங்கள் பட்டிருக்காரு. எல்லாம் இவர் வந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஸோ அயோத்திதாசர் பண்டிதர் அப்படின்ற ஒரு ஆசிரியர் வந்து இவருக்கு வந்து கல்வியும் சித்த மருத்துவமும் வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்களாம். ஸோ இந்த ஆசிரியர் வந்து நம்ம அயோத்திதாசர் கிட்ட கொஞ்சம் அன்பா, பாசமா, பரிவா பழகுறதுனால அவரோட பேரையே ஞாபகார்த்தமா இவரோட பேரை வந்து மாத்திக்கிட்டாங்க. காந்தவராயன் அப்படின்ற பேரை தான் அயோத்திதாசன் அப்படின்னு மாத்திக்கிட்டாங்களாம். ஸோ இங்க படிச்சுட்டு நீலகிரிக்கு போறாங்க. அங்க கொஞ்ச நாள் வாழ்ந்த பிறகு கல்யாணம் ஆகுது. ஸோ கல்யாணம் முடிச்ச பிறகு பர்மாவுக்கு போறாங்க. அங்க போயிட்டு அங்க இருக்கக்கூடிய கூலி தொழிலாளர்கள் எல்லாமே வேலை பார்ப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு நிறைய தமிழர்களோட உரிமைக்காக வந்து பாடுபட்டார். அங்க இருக்கக்கூடிய கூலி தொழிலாளர்கள் தமிழர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த உரிமை வேணும் அப்படின்ட்டு பாடுபட்டிருக்காரு. அதுக்கப்புறமா மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு திரும்பி வராங்க. இங்க வந்த பிறகும் கூட ஒடுக்கப்பட்டோர் ஒரு உரிமைக்காக நிறைய வந்து முன்னேற்றத்துக்கும் நிறைய வந்து பாடுபட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவரோட சிந்தனையோட அடித்தளம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போலாம் வந்து 2 லாங்குவேஜ் 3 லாங்குவேஜ் தெரிகிறது அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்வல் ஆயிடுச்சு. ஆனா அந்த காலத்திலேயே பாருங்க இல்லையா, சுதந்திரம்லாம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே யோசிச்சு பாருங்க. அயோத்திதாசர் வந்து தமிழ் மட்டும் கிடையாது, அவருக்கு வந்து பாலி, வடமொழி, ஆங்கிலம், ஓகே, இது எல்லா லாங்குவேஜ்லஸுமே நிறைய வந்து தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இலக்கியம், இலக்கணம், கணிதம், மருத்துவம், சமய தத்துவம், இது மாதிரி நிறைய துறைகள்ல வந்து நூல்ல வந்து நிறைய படிச்சு நிறைய ஆழ்ந்து கத்துக்கிட்டாராம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆழ்ந்த படிப்பு தான் இவர் ஒரு புதுமையான ஒரு சிந்தனைக்கு ஆளாக்கிச்சு அப்படின்னு சொல்லலாம். சொல்லுவாங்க தெரியுமா, படிச்சவங்க வேற மாதிரி யோசிப்பாங்க, படிக்காதவங்க வேற மாதிரி யோசிப்பாங்க அப்படின்ட்டு. இவர் வந்து இவ்வளோ விஷயங்களையும் படிச்சதுனால ஒரு மக்களுக்கு வந்து நற்பணி செய்யணும் அப்படின்ட்டுன்னு கொஞ்சம் வேறு மாதிரி டிஃப்ரெண்டா ஒரு புதுமையான சிந்தனைக்கு வந்து உள்ளாக்குறாரு நம்மளோட அயோத்திதாசர் அவர்கள். அதுக்கப்புறமா இவர் வந்து ஒரு இதழ் ஆரம்பிக்கிறார், நியூஸ் பேப்பர் ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதை பத்தின இது பார்த்தலாம். ஓகே, 1907ஆம் ஆண்டு வந்து சென்னையில வந்து ஒரு பைசா தமிழன் அப்படின்ற ஒரு வார இதழை வந்து ஆரம்பிக்கிறார். வார இதழ்னா வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும்தான் இந்த இதழ் வந்து வெளியாகும். ஸோ இதை வந்து ஆரம்பிக்கிறாங்க. இது எவ்வளோ ரூபாய்க்கு ஆரம்பிக்கிறாங்கன்னா காலனா விலையில வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. காலனா அப்படிங்கிறது நீங்க அந்த காலத்துல இப்பெல்லாம் வந்து 50 பைசாவே செல்லாது, நீங்க பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, ஒரு ரூபா நீங்க பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ 25 பைசா அப்படிங்கிறது 4 அணா அர்த்தம். அப்போ காலனான்னு பாத்தீங்க, 25 பைசாலையுமே இந்த ஒரு கால்வாசி தான், குவார்டர், சரியா? ஸோ இதுதான் காலனா அப்படிங்கிறது. ஒரு பைசா தமிழன் அப்படின்ற வார இதழை காலனாக்கு வந்து தொடங்கி வைக்கிறாங்க. ஆனா அந்த ஒரு வருஷத்திலேயே அந்த ஒரு பைசா தமிழன் அப்படின்ற பேரை வந்து தமிழன் அப்படின்னு மாத்திக்கிட்டாராம். இந்த இதழ் வந்து வெளியிடுறார் இல்லையா, இதோட மெயின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா உயர்நிலையிலையும் கடைநிலையிலையும் இடைநிலையிலையும் பாகுபடுத்தி இவங்கவங்க எப்படி அப்படின்ட்டு பாகுபடுத்த தெரியாத மக்களுக்கு வந்து நல்ல ஒரு தெளிவு உண்டாக்கி அந்த இதழ் நோக்கமா வந்து அமைஞ்சிருக்கு. தமிழன் அப்படின்ட்டுன்னு இதழோட பேர் வச்சுட்டாரு. ஆனா தமிழ்நாட்டு மட்டும் இல்லாம மைசூர், ஹைதராபாத், ரங்கூன், மலேசியா, ஆஸ்திரேலியா, தென் ஆப்பிரிக்கா இந்த மாதிரி பல நாட்டுல பல தமிழர்கள் வந்து அங்க போய் வாழ்வாதாரத்துக்கு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பகுத்தறிவு சிந்தனை ஊட்டணும், இன உணர்வு, சமூக சிந்தனை இது எல்லாமே வந்து சொல்லி கொடுத்தவர் தான் இது. ஸோ இந்த இதழ் மூலியமா மக்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போய் சேரணும் அப்படின்னு தான் இந்த நியூஸ் பேப்பர் இதழே வந்து ஆரம்பிச்சிருக்காரு. சரியா? தன்னோட இதழ்ல மட்டும் இல்லாம தான் எழுதுற நூல்கள்ல கூட நிறைய சீர்திருத்த சிந்தனைகள் எல்லாமே வந்து வெளியிடுவாங்களாம். ஏன் இப்படி பண்றாங்க? 4 பேர் இதை பார்த்து படிப்பாங்க, படிச்சு தெரிஞ்சுப்பாங்க அப்படின்ற ஒரு நல்ல எண்ணம் தான். ஸோ இவரோட கல்வி சிந்தனைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இவரை பொறுத்த வரைக்குமே ஒரு மனுஷன் வந்து அறிவு வந்து வளரணும் அப்படின்னா கண்டிப்பா என்ன செய்யணும்னா ஒரு கல்வி அறிவு வந்து அவசியம். ஸோ கல்வி அறிவு இருந்தா மட்டும்தான் வந்து யோசிக்க முடியும், ஒரு அறிவாளி அப்படின்னு வந்து நினைக்க முடியும். ஸோ அப்படின்றது அயோத்திதாசர் அவரோட வந்து கருத்து. ஓகே, அண்ட் இவரை பொறுத்த வரைக்கும் கல்வி அப்படிங்கிறது நம்ம படிக்கிற விஷயங்கள் மட்டும் கிடையாது. இப்போ நம்ம நிறைய புத்தகங்கள் படிக்கிறோம் இல்லையா, இது மட்டுமே விஷயம் கிடையாது. நான் சொன்னாலே இவர் வந்து இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷனை சார்ந்தவர் அப்படின்ட்டுன்னு அப்படி யோசிப்பாருன்ட்டு பாருங்க. இவர் என்ன சொல்லியிருக்காரு, கல்வி அப்படிங்கிறது நீங்க படிக்கிறது மட்டும் கிடையாது, நீங்க கல்வி கூட சேர்த்து கைத்தொழில், வேளாண்மை, தையல், மரம் வளர்த்தல் இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலகட்டத்துல எப்படி யோசிச்சிருக்காங்க பாருங்க. கைத்தொழில், தையல் எல்லாமே, ஸ்டிச்சிங் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கணும். இது வந்து கைத்தொழில், இது ரொம்ப முக்கியம். கல்வி ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க கைத்தொழில் ஒரு பக்கம் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்மளோட அயோத்திதாசர் அவர்கள். சங்க காலத்து பெண்கள் மாதிரி இந்த காலத்து பெண்களும் கல்வி கற்று தன்னோட வாழ்க்கையில வந்து தாமா அமைச்சிக்கிறதுக்கு ஒரு வழி வகுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிஜமாவே சங்க காலத்து பெண்கள் நிறைய பேர் படிச்சிருக்காங்க. ஆனா இடையில கொஞ்ச காலம்தான் இந்த மேல் டிஸ்கிரிமினேஷன், ஓகே, வந்து பெண்கள் யாரும் ஸ்கூலுக்கு போக கூடாது, எல்லாம் ஆண்கள் மட்டும் தான் வெளியே போய் வேலை பார்க்கணும், ஆண்கள் மட்டும் தான் எழுத படிக்க தெரியணும் அப்படின்ட்டுன்னு ஒரு நடு பகுதியில வந்து பெண்களோட வந்து ஒடுக்கப்பட்ட சமூகம் ஆரம்பிச்சது. ஸோ அப்படி இல்லாம சங்க காலத்துல இருந்த மாதிரியே பெண்களும் கல்வி கத்து அவங்களோட வாழ்க்கையை அவங்கள தீர்மானம் பண்ணிக்கக்கூடிய ஒரு இண்டிபெண்ட் வேணும் அப்படின்னு போராடினவர் தான் இவர். சரி, கல்வி கத்துட்டோம். கல்விக்கு அப்புறமா நம்ம ஒரு வாழ்க்கை வாழணும் இல்லையா? ஸோ மக்கள் வந்து எப்படி ஒரு முறையான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு கூட சிறப்பா வந்து இவர் சொல்லியிருக்காரு. மக்கள் எல்லாருமே அன்பா இருக்கணும், யார் மேலேயும் பொறாமைப்படக்கூடாது, கோவம், பொய், களவு இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம வாழ்க்கையில இருந்து நீக்கிறீங்க. மற்ற உயிர்கள் மாதிரி நம்ம ஒரு உயிர், அதே மாதிரிதான் மற்ற உயிர்கள் மேலேயும் நம்ம வந்து எப்பவுமே துன்பம் வந்து செய்யக்கூடாது, அவங்கள வந்து பழி வாங்கணும் அப்படின்றது ஒரு வெறுப்புணர்ச்சியை காண்பிக்க கூடாது. நம்மளோட மதினா நம்மளோட அறிவு, சிந்தனை, சரியா? நம்மளோட மதியை அழிக்கிற மாதிரி எந்த ஒரு போதை பொருளுமே நம்ம கையால கூட தொடக்கூடாது. இப்ப இருக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்க எல்லாமே எவ்வளோ ஒரு கெட்ட பழக்கத்துக்கு வந்து போறாங்க, போதைக்கு அடிமையாகிறாங்க இல்லையா? ஸோ அதை வந்து அப்பவே அவர் சொல்லியிருக்காரு, நம்மளோட மதியை மழுங்க வைக்கிற கூட எந்த ஒரு போதை பொருட்களையுமே நம்ம கையால தொடக்கூட கூடாது. தன்னோட குடும்பத்துல அன்பும் ஆறுதலும் நிறைஞ்சிருக்கணும். அந்த குடும்பம் வாழ்ற ஊர் வந்து அப்பதான் அன்பு ஆறுதல் அடையும். இப்போ ஒரு குடும்பம் இருக்கு, அந்த குடும்பம் வந்து நல்லா ஹாப்பியா இருக்காங்கன்னா அப்போ எல்லா குடும்பமும் சேர்த்து அந்த ஊர் ரொம்ப ஹாப்பியா இருக்கும். இப்போ அந்த ஊர் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கன்னா அந்த நாடு வந்து சந்தோஷமா இருக்கும். ஸோ இப்படிதான் எல்லா நாட்டு மக்களும் சேர்ந்தா இந்த உலகமே சந்தோஷமாயிரும். ஸோ இந்த மாதிரி ஒரு நாட்டுல வந்து எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்கன்னா ஒரு சுச்சுவேஷன் சொல்றாங்க என்னன்னா, இப்படி சந்தோஷமா இருக்கக்கூடிய நாட்டுல எப்படி இருக்கும் அப்படின்னா புலியும் பசுவும் ஒரே ஒரு நீர்த்துறையில வந்து நீர் குடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பாருங்க, இப்போ பசு வந்து நீர் குடிச்சிட்டு இருக்கு, தண்ணி குடிச்சிட்டு இருக்கு ஒரு ஆத்தங்கரையில அப்படின்னா புலி வருது. ஸோ ஆப்வியஸ்லி என்ன ஆகும், புலி வந்து மாட்டை அடிச்சு சாப்பிட்ரும் இல்லையா? ஸோ இது வந்து இயற்கையா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இப்படி ஒரு அன்பா இருக்கக்கூடிய நாட்டுல எப்படி இருக்கும் அனிமல்ஸ், விலங்குகள் கூட எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ ஒரு நீர்த்துறையில வந்து மாடு தண்ணி குடிச்சிட்டு இருக்குன்னா அதே நீர்த்துறையில புலியும் வந்து தண்ணி குடிச்சிட்டு போயிருமா, மாட்டை வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியா வந்து பாக்குமா. இது வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்லிருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட ஒரு அன்பு மிக்க நாடாதான் நம்ம நாடு இருக்கணும், இப்படிதான் மக்கள் வந்து வாழணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவரோட தலைமை தகுதி எப்படி இருக்கும் அப்படின்ட்டு சொல்றாங்க. மக்கள் இப்படி இருக்கணும், நம்மள மக்கள் எல்லாரையுமே ஒரு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு தலைமை தகுதி இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி ஒரு தகுதி எப்படி இருக்கணும், அவங்களுக்கு அந்த தலைமை அந்த பொறுப்புக்குரியவருக்கோட பண்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்திருக்காங்க. மக்களோட நோக்கங்களுக்கு வந்து பெருமைப்படுத்துவனாகவா தான் இருக்கணும் அந்த தலைவன் அப்படிங்கிறது. அவர் ஒரு சிறந்த வழிகாட்டியா வந்து இருக்கணும். அந்த தலைவர் வந்து மக்களுக்குள்ள ஒரு மா மனிதராகவும் அறிவாற்றல் பெற்றவராகவும் நன்னெறிய வந்து கடைபிடிக்கிறவராகவும் இருக்கணும். அப்படிப்பட்ட தலைவனை வந்து மக்கள் எல்லாரும் வணங்குவாங்க, அவரை தான் கடவுளாவே துதிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் ஒரு கட்டத்துல வந்து மக்களையும் மழையையும் தொடர்புபடுத்தி அயோத்திதாசர் வந்து ஒரு கருத்து வந்து கூறியிருக்காரு. எனக்கு அதை படிச்சு பார்க்கும்போது ரொம்ப இதா இருந்தது. இப்போ ஒரு மழை பெய்யலை, இப்போ வானம் பொய்க்கல அப்படின்னா மழை வந்து ஒரு ஊருக்குள்ள பெய்யலைன்னா அது எதுக்காக காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஆப்போசிட்ல சொல்லியிருக்காங்க பாருங்க, ஒரு மழை பெய்யாததுக்கு காரணம் வந்து ஒழுக்கமுள்ள ஞானிகள் வந்து இல்லைன்னா தான் பெய்யாது அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஏன் அப்படின்னா ஞானிகள் இல்லாமைக்கு எது காரணம்? நீதியும் நெறியும் வாய்மையும் இருந்த நிறைய அறிவாளிகள் இல்லாமைக்கு தான் காரணம். அந்த அறிவாளிகள் இல்லாமைக்கு காரணம் என்ன அப்படின்னா ஆட்சி செய்யும் திறன் அன்புமுடைய அரசர்கள் இல்லாதனால்தான் இந்த அறிவாளிகளே இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்ப ஏன் அரசர்கள் இல்லை, இப்படி ஒரு அரசர்கள் ஏன் அமையலைன்னா கல்வி, அறிவு, அருள், ஒழுக்கம், ஒற்றுமை இது எல்லாமே இல்லாத ஒரு குடிமக்கள் வந்து இல்லை அது ஊர்ல, அதனாலதான் இப்படிப்பட்ட ஒரு அரசர் அமையல அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அந்த குடிமக்கள் இல்லை அப்படின்னா அந்த ஊர்ல எந்த ஒரு அன்பு எதுவுமே இல்லை. ஸோ இப்படிதான் இதனால என்ன சொல்ல வர்றாரு, நல்ல குடிமக்கள் இல்லாம இருக்கறனால நாட்டுக்கு இயற்கை கூட உதவாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து இன்டைரக்டா புரியுதா? அதாவது ஒரு ஊர்ல வந்து மழை பெய்யல, ஏன்னா அந்த மழை அந்த ஊர்ல இருக்கக்கூடிய குடிமக்கள் வந்து ஒரு கல்வியா, ஒரு அறிவா, அருளா, ஒழுக்கமா இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்படிப்பட்டவங்களுக்கு யாராவது அரசரா இருப்பாங்களா? அரசரா இருக்க மாட்டாங்க. ஸோ அரசரா இல்லைன்னா அந்த ஊர்ல வந்து அறிவாளிகள் யாருமே வந்து இருக்க மாட்டாங்க, கைடன்ஸ்க்கு ஆள் இருக்க மாட்டாங்க. இந்த அறிவாளிகள் இல்லைன்னா அந்த இடத்துல இருந்து ஒரு ஞானிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? வாய்ப்புகள் கிடையாது. ஸோ ஞானிகளே இல்லாத ஒரு இடத்துக்கு மழை ஏன் பெய்யணும்? மழை கூட வந்து ஹெல்ப் பண்ணாது. இந்த ஊருக்கு நான் பெஞ்சு என்ன செய்ய போறேன், எதுக்கு செழிக்க வைக்கணும்? மக்களுக்கு வந்து எந்த ஒரு ஒழுக்கமே கிடையாது, ஒரு ஞானிகள் இல்லை, ஒரு அரசரை ஒழுங்கா ஆட்சி செய்யறதுக்கு இல்லை, நான் ஏன் பெய்யணும் அப்படின்னு போயிருமா. ஸோ இதுதான் வந்து சிம்பிளா வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு கருத்து இல்லையா? ஸோ இவருடைய சமத்துவம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் மக்கள் எல்லாருமே சம உரிமை பெற்று எல்லாமே ஈக்குவலா வந்து இருக்கணும், வாழணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. கல்வி, வேளாண்மை, காவல்துறை இது மாதிரி எல்லா துறைகளையும் மக்கள் எல்லாருமே சம வாய்ப்பு வந்து எல்லாருக்குமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஊராட்சி, நகராட்சி, சட்டமன்றம், நாடாளுமன்றம் இது மாதிரி எல்லா இடத்துலையுமே எல்லா வகுப்பினரும், அதாவது எந்த ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாம இவங்க வந்து பிற்படுத்தப்பட்டோர் அப்படின்றது எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லாம எல்லாருக்கும் ஈக்குவலான ஒரு வாய்ப்புகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இவர் வந்து ஹிந்து, இவர் வந்து கிறிஸ்துவர், முஸ்லீம்ஸ் இது மாதிரி எந்த ஒரு ரிலீஜியன் சம்பந்தமாகவும் பிரிக்காம எல்லாரும் சமம் தான், எல்லாருக்கும் வாய்ப்புகள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர திராவிட மகாஜன சங்கம் எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இவரோட கொள்கைகளை வந்து வற்புறுத்துறதுக்காகவும் ஒடுக்கப்பட்டோர் உரிமைகளை வந்து பாதுகாக்கிறதுக்காகவும் 1992 1892 அந்த வருஷம் வந்து திராவிட மகாஜன சங்கம் அப்படின்ற ஒரு அமைப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த அமைப்புகள் மூலியமா என்னெல்லாம் பயன் அப்படின்னு பார்த்தா சாலைகள் வந்து போடுறது, கால்வாய்கள் பராமரிக்கிறது, குடிமக்களோட பாதுகாப்புக்கு காவல்துறையினர் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்களே நியமித்தல், அது பொது மருத்துவமனைகள் வந்து கட்டுறது, சிற்றூர்கள் இந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து கல்விக்கூடங்கள் வந்து ஏற்படுத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக வந்து போராடினாரு. அதுக்காக தான் திராவிட மகாஜன சங்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், உங்களுக்கு வந்து எக்ஸாம்ஸ்ல வந்து கேட்பாங்க, சரியா? அப்புறம் அரசியல் விடுதலையும் மக்கள் உரிமையும் வந்து பார்க்கலாம். இவரை பொறுத்த வரைக்கும் விடுதலை அப்படிங்கிறது வெறும் ஆட்சி மாற்றம் மட்டும் இல்லை. ஸோ இப்போ ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கு, இல்லப்பா இது எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டுன்னா அடுத்த ஒரு ஆட்சி மாறுதுன்னா நம்ம வந்து விடுதலை பெற்றுட்டோம் அர்த்தமா? அப்படி கிடையாது. விடுதலை அப்படிங்கிறது வெறும் ஆட்சி மாற்றம் மட்டும் கிடையாது, அது மக்களோட வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்ட்டுதான் அயோத்திதாசரோட ஒரு கருத்து. சுயராஜ்யமோட நோக்கமே அதிகாரத்தை கைப்பற்றுவது மட்டுமா இருக்கக்கூடாது, மக்களோட சமூக பொருளாதார வளர்ச்சியையும் உள்ளடக்கியதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. மக்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டானா மட்டும்தான் ஒரு நாடு முன்னேற முடியும். மக்களோட வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமே அடையலை அப்படின்னா என்னைக்குமே அந்த நாடு வந்து முன்னேறாத ஒரு நாடாதான் இருக்கணும் அப்படின்றது இவர் ரொம்ப ஆணித்தனமா நம்புறாருன்னு சொல்றோம். ஸோ இவரோட தனித்தன்மை எப்படி நம்ம பார்க்கலாம். ஸோ அயோத்திதாசர் காலத்துல வந்து பண்டிதர் இருந்திருக்காங்க, புலவர், நாவலர், பேச்சாளர், எழுத்தாளர், இந்த மாதிரி நிறைய பேர் இருந்திருக்காங்க. இருந்தாலுமே பகுத்தறிவு, இலக்கியம், சமூகம், சமயம், அரசியல், வரலாறு, தொழில் முன்னேற்றம் இது மாதிரி எல்லாத்தையுமே அக்கறையோட ஒரு புதுமையான ஒரு சிந்தனை வந்து வித்தா ஒரு உருவானது யாருன்னு பார்த்தா நம்மளோட அயோத்திதாசர் அவர்கள் தான். ஸோ இவரை தான் அன்றைய தமிழர்களோட தனித்தன்மையுடைய சிந்தனையாளர்கள் அப்படின்னு சொல்றாங்க. நான் சொன்னேன் இல்லையா, இந்த கால ஒரு ட்ரெண்ட்ல எப்படி யோசிக்கணுமோ அந்த காலத்திலேயே அவர் அப்படி யோசிச்சிருக்காருன்னா எப்படி ஒரு புதுமைவாதியா இருப்பாரு, எப்படி ஒரு சிந்தனை மேற்போக்காளரா இருப்பாரு இல்லையா? ஸோ அயோத்திதாசரோட சிந்தனைகள் ஒரு தனி மனிதரோட சிந்தனைகளா மட்டும் இல்லாம ஒரு அகன்ற சமுதாயத்தோட ஒரு விழிப்புணர்வா தான், ஒரு எழுச்சியாவும் இருக்கு அப்படின்னு சொல்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இப்படின்ட்டு நம்ம உரிமையா நம்மளோட சொல்லலாம், சரியா? உறுதியா வந்து சொல்லலாம். ஸோ அப்புறம் தந்தை பெரியார் கூட இவரை பாராட்டு விதமா ஒரு கருத்து வந்து தெரிவிச்சிருக்காரு. என்னன்னா, என்னோட பகுத்தறிவுக்கும் பிரச்சாரத்துக்கும் சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடியா திகழ்ந்தவர்கள் யாருன்னா பண்டிதமணி அயோத்திதாசர், தங்கவயல் அப்பாதுரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இவரை பாராட்டுற விதமா, இவரை நினைவு கூர்ற விதமா சென்னை தாம்பரத்துல இருக்கக்கூடிய சித்த ஆராய்ச்சி மையத்தோட இணைந்த ஒரு மருத்துவமனைக்கு வந்து அயோத்திதாச பண்டிதர் மருத்துவமனை அப்படின்னு பேர் வந்து வச்சிருக்காங்களாம். இவர் நிறைய நூலை வந்து புதுப்பித்து எழுதியிருக்காங்க. அதுல ஒண்ணு வந்து போகர் 700, அகத்தியர் 200, சிமிட்டு ரத்தின சுருக்கம், பாலவாடகம், இந்த மாதிரி நூல்கள் எல்லாமே வந்து புதுப்பித்து எழுதியிருக்காங்க. இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. உங்களுக்கு நான் சொன்ன விதம் புரிஞ்சுது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப் குரூப்லமே ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது சாப்டர்ல எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் போடுங்க. ஷூராக உங்களுக்காக வீடியோ போடுறேன். Thank you.